சாந்தோபா கதை. செல்வமும் நிலவளமும் பொருந்திய அழகியதொரு சிற்றூர். அதிலே சாந்தோபா என்ற ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். இவருடைய தெய்வ பக்தியைக் கண்டு அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசன் இவருக்கு மானியமும் அளித்து கௌரவித்திருந்தான். ஒரு சமயம் ஒரு பாகவதர் துக்காராம் சுவாமிகளின் சரிதத்தை காலாட்சேபம் செய்யும் பொழுது இவர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஏற்கனவே துக்காராம் பாடல்களிலே இவருக்கு மிகுந்த விருப்பம். இப்பொழுது அவரது சரிதையை கேட்டதும் தாமும் பற்றற்று வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. இந்த எண்ணம் நாளடைவிலே வளரலாயிற்று. உடனே தன் சொத்துக்களையெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்துவிட்டு உடுத்திய ஆடை